Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பது தன்வி. ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதிக்கான வாக்குப்பதிவு தொடங்கியது. பரந்தூர் விமான நிலையத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்த ஏகனாபுரம் கிராமத்தில் வாக்குச்சாவடி முகவர்கள் கூட வராத நிலையில் வாக்குப்பதிவுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் 1732 வாக்கு சாவடிகள் பிரத்யேகமாக வாக்குப்பதிவுக்கு அமைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதிக்கான வாக்குப்பதிவுகள் அனைத்து வாக்கு சாவடிகளிலும் காலை 7 மணிக்கு சரியாக துவங்கியது. அதற்கு முன்பாக வாக்கு சாவடி அலுவலர்கள் மாதிரி வாக்குப்பதிவு செய்து வாக்குப்பதிவு இயந்திரத்தினை சீல் வைத்தனர். இந்நிலையில் ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட ஏகனாபுரம் ஊராட்சியில் பரந்தூர் பசுமை விமான நிலைய திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து வரும் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவித்தனர். இந்நிலையில் ஏகனாபுரம் கிராம ஊராட்சியில் இரண்டு வாக்கு சாவடி மையங்கள் அமைக்கப்பட்டு அதற்குரிய அலுவலர்களும் நியமிக்கப்பட்டுள்ளனர். இந்த வாக்கு சாவடி மையங்களில் அரசியல் கட்சி முகவர்கள் ஒருவர் கூட பங்கேற்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் இந்த வாக்கு சாவடி மையத்தில் 4 CRP காவல் பாதுகாப்பு படையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் தினேஷ்.
Both four members and recording outside, not in inside. Okay.